இந்திய அணியின் தோல்விக்கு காரணம் என்ன? படுமோசமாக தோற்ற இந்தியா ஆஸ்திரேலியா பழி வாங்கியது அப்படின்னே சொல்லலாம் நம்ம. ஏன்னா இந்த மேட்ச்சில் வந்து முதல் இன்னிங்ஸ்லையும் சரியா இல்லை இந்தியா, செகண்ட் இன்னிங்ஸ்லையும் சரியா இல்லை. ஆனால் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸ்லேயே 300 ரன் டார்கெட்டை வெடிச்சு ரெண்டாவது இன்னிங்ஸில் 19 ரன்லேயே வின் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு மேட்சாக கூட்டின்னு வந்தாங்க. ரோஹித் சர்மாவுக்கு ரொம்ப நாளாகவே சரியாக ஆடலை. அது அதிகமாக ஒரு 10 இன்னிங்ஸாக அவர் சரியான ஸ்கோர் பண்ணலை, கேப்டன்சி சரியாக பண்ணலை. நாலாவது தோல்வி, ஹேட்ரிக் தோல்வின்னு ஒரு சந்திச்சுள்ளார். பும்ராவே ஒரு டைம் இப்போ கேப்டன் பண்ணி ஜெயிச்சு காமிச்சிட்டார். நெக்ஸ்ட் டைம் கேப்டன்சி மாற வாய்ப்பு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடையாது. Rohit Sharma is the best number 1 captain. Compulsory அவர் தான் ஆடுவார், மாற்ற மாட்டாங்க. ஓப்பனிங் எங்கே வேணால் ஆடுவார், கண்டிப்பாக வேறு வாய்ப்பு இல்லை. ஆனால் அடுத்த போட்டியில் எனக்கு தெரிஞ்சு நம்ம முகமது ஷமி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த சீரீஸ் ரொம்ப முக்கியம். தோத்துட்டாங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிள்லேருந்து எங்கேயோ போயிடுவாங்க. அதனால் அடுத்த போட்டியில் வந்து கண்டிப்பாக நம்ம முகமது ஷமியை எதிர்பார்க்கலாம். திருப்பி ஒரு இன்ஜுரின்னு கேள்விப்பட்டேன். அந்த இன்ஜுரிலேருந்து அவர் மீட்டு வருவாரா? கண்டிப்பாக வருவார். ஏன்னா பவுலிங் போட்டு இன்ஜுரியெல்லாம் பார்த்து இப்போ சரியாயிட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போ ஆஸ்திரேலியா கிளம்புறதுக்கு வீசாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எப்போ வருவார்னு தெரில. கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு டிராவிஸ் ஹெட்டுக்கும் சிராஜுக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அந்த வாக்குவாதம் ஏன் ஏற்பட்டதுன்னா, சிராஜ் செலிப்ரேஷன் பண்ண டிராவிஸ் ஹெட் சூப்பராக போட்டேன்னு சொன்னார் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் மற்றபடி வேறு எதாவது நடந்துக்குதுன்னு சொல்கிறாங்க, என்னென்னு தெரியல. அடுத்த டெஸ்ட்டு வந்து இந்தியாவுக்கு ரொம்ப கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் ஷமி வந்தாங்கன்னா ஒரு பவுலிங்கில் ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக இருக்கும். அந்த ஷமி வந்தாருன்னா ஒரு கை கொடுத்த மாதிரி ஒரு கை அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பேட்டிங்கில் வந்து ரொம்ப வீக்னஸாக இருக்குது. அந்த பேட்டிங் லைனப்பை கொஞ்சம் மாற்றி அமைச்சா சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மாற்றுவாங்களா? வாய்ப்பு இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காமல் லைக் இல்லை நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.